கவிதை காதல் ஒரு தீக்குச்சி. கவிதை காதல் ஒரு தீக்குச்சி. காதல் என்பது கோடி வோல்டேஜ் கொண்ட டவர், அது சூரிய வெளிச்சம் கொண்ட பவர். கடவுள் ஆதாம் ஏவாளை படைக்கும் போது காதலே அவர்களின் மையம். ஆதாமின் விலாவிலிருந்தே ஏவாள் படைக்கப்பட்டாள். அவளை கண்டதும் ஆதாம் கவி பாடினான். என் எலும்பின் எலும்பே, என் மாமிசத்தின் மாமிசமே. ஆதாமின் முதல் வார்த்தையே கவிதை. கவிதையாலே அவளை கட்டி போட்டான். அவளே அவனின் கண்ணாடி. காதலே உலகின் முதல் நாடி. அவளை கண்டதும் உலகை மறந்தான். இதுதான் காதலா? கண்களில் ஒளி வீசும் மோதலா? இந்த வானம் பூமி காதலுக்காய் தந்த ஏற்பாடு. இந்த பூமி உன் படுக்கை அறை, உன் காதல் பிம்பம் கடலை விட ஆழமாய்ச் சுரக்கும். காதல் இல்லை என்றால் இந்த உலகம் இல்லை. காதலே சுற்றும் பூமியின் ஈர்ப்பு. உன்னையே உனக்குள் புதைக்கின்றாய், தனிமையில் அவளை நினைக்கின்றாய். காதல் ஒரு தீக்குச்சி, அதன் அன்பே எரிக்கும் வனாந்திரம். காதல் ஒரு தீக்குச்சு, அதன் அன்பே எரிக்கும் வனாந்திரம். காதலுக்கு சூரிய கதிரை விட அதிக சக்தியுண்டு. பூமிக்காய் படைக்கப்பட்ட அத்தனையும் காதலுக்காயானவை. அதனாலே பூமி இன்று வரை நிலைக்கிறது, காதலும் நிலைக்கிறது. காதல் என்பது கோடி வோல்டேஜ் கொண்ட டவர், அது சூரிய வெளிச்சம் கொண்ட பவர். கடவுள் ஆதாம் ஏவாளை படைக்கும் போது காதலே அவர்களின் மையம். ஆதாமின் விலாவிலிருந்தே ஏவாள் படைக்கப்பட்டாள். அவளை கண்டதும் ஆதாம் கவி பாடினான். என் எலும்பின் எலும்பே, என் மாமிசத்தின் மாமிசமே. ஆதாமின் முதல் வார்த்தையே கவிதை. கவிதையாலே அவளை கட்டி போட்டான். அவளே அவனின் கண்ணாடி. காதலே உலகின் முதல் நாடி. அவளை கண்டதும் உலகை மறந்தான். இதுதான் காதலா? கண்களில் ஒளி வீசும் மோதலா? இந்த வானம் பூமி காதலுக்காய் தந்த ஏற்பாடு. இந்த பூமி உன் படுக்கையறை, உன் காதல் பிம்பம் கடலை விட ஆழமாய்ச் சுரக்கும். காதல் இல்லை என்றால் இந்த உலகம் இல்லை. காதலே சுற்றும் பூமியின் ஈர்ப்பு. உன்னையே உனக்குள் புதைக்கின்றாய், தனிமையில் அவளை நினைக்கின்றாய். காதல் ஒரு தீக்குச்சி, அதன் அன்பே எரிக்கும் வனாந்திரம். காதல் ஒரு தீக்குச்சி, அதன் அன்பே எரிக்கும் வனாந்திரம். காதலுக்கு சூரிய கதிரை விட அதிக சக்தி உண்டு.
பூமிக்காய் படைக்கப்பட்ட அத்தனையும் காதலுக்காயானவை. அதனாலே பூமி இன்று வரை நிலைக்கிறது. காதலும் நிலைக்கிறது. காதலும் நிலைக்கிறது. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிந்தால் லைக் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுக்கும் நன்றி. நன்றி. மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கின்றேன். இப்படிக்கு உங்கள் கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி, வணக்கம்.